ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யோபு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் மூன்று சகோதரிகளையும் தங்களோடே போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள். யோபுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் குடும்பமாக எல்லோரையும் அழைத்து விருந்து செய்து மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். யோபுடைய குடும்பத்தை குறித்து நாம் ஒரு மூன்று காரியங்களை சிந்திக்கலாம். முதலாவது, யோபுடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் என்று சொன்னால், அது நல்ல கூட்டுறவு கொண்ட குடும்பம். அவர்களுக்குள்ளே ஒரு நல்ல உறவு நிலை இருந்தது. அதனால தான் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் இல்லங்களிலே மற்றவர்களை அழைத்து விருந்து வைத்தார்கள். எனவே குடும்பங்களிலே நல்ல கூட்டுறவு காணப்பட வேண்டியது அவசியமானது. இரண்டாவது, இதில் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், யோபுடைய குடும்பம் பகிர்ந்து கொள்ளும் குடும்பமாக இருந்தது. அவர்கள் தங்களுடைய உணவை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். தங்களுடைய மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். எனவே பகிர்வு அவசியமான ஒன்று. இதை யோபுடைய குடும்பத்தில் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். முதலாவது, யோபுடைய குடும்பம் நல்ல கூட்டுறவு கொண்ட குடும்பம். இரண்டாவது, யோபுடைய குடும்பம் பகிர்ந்து கொள்ளும் குடும்பம். தங்களுடையதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். மூன்றாவது, யோபுடைய குடும்பம் பக்தி உள்ள பெற்றோரை கொண்ட குடும்பம். ஐந்தாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பிள்ளைகளுக்காக தகப்பன் அங்கே பலி செலுத்துவதை பார்க்கிறோம். ஒருவேளை அவர்கள் தவறு செய்திருக்கலாம் என்று சொல்லி அவர்களுக்காக பிராயச்சித்தம் செய்வதை நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, பெற்றோர்கள் நாம் கடவுள் பக்தி உடையவர்களாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் பெற்றோர்கள்தான் பிள்ளைகளுக்கு வழிகாட்டிகள், ஆசிரியர்கள். பெற்றோர்களைத்தான் பிள்ளைகள் முன்மாதிரியாக அவர்கள் எடுத்து தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவார்கள். எனவே அருமையானவர்களே, யோபுடைய குடும்பம் மூன்று காரியங்களை நாம் அதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஒன்று, நல்ல கூட்டுறவு கொள்ளுகிற குடும்பம். அவர்களுக்குள்ளே நல்ல சிறப்பான ஒரு உறவு இருந்தது. இரண்டாவது, யோபுடைய குடும்பம் பகிர்ந்து கொள்ளும் குடும்பம். தங்களுடைய உணவை பகிர்ந்து கொண்டார்கள். தங்களுடைய மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். மூன்றாவது, பக்தியுள்ள பெற்றோரை கொண்ட குடும்பம். அங்கே யோபு பிள்ளைகளுக்காக அங்கே பிராயச்சித்தம் செய்வதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்கிறது சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.